Olympia I A S Academy சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா திருநங்கை நலவாரியம். அந்த டாப்பிக்லேருந்து தான் பார்க்க போகிறோம். அடுத்த ஆண்டு நடைபெறும் குரூப் ஒன், குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வு வந்து நிச்சயமாக இந்த டாப்பிக்லேருந்து எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்தியாவிலே முதன் முதலாக திருநங்கை நலவாரியம் அமைக்கப்பட்ட மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். அப்போதைய முதல்வர் மு கருணாநிதி அவர்களால் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநங்கை நலவாரியம் அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினைந்து ஏப்ரல் பதினைந்தாம் நாளை வந்து திருநங்கை தினம் என்றதை வந்து நம்ம கொண்டாடி வரோம். இப்போ எதுக்கு நம்ம இதை பார்க்க போறோம்னா, ஆண்டுதோறும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டு வந்து சிறந்த திருநங்கைகளுக்காக வந்து அவார்டு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதற்கான மொ தொகை எவ்வளோன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்து தொகையும், அதே மாதிரி ப பரிசு சான்றிதழும் வழங்கப்படுறாங்க. பரிசு சான்றிதழும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த இது எதற்காக இது கொடுக்குறாங்கன்னா, சமூகத்தில் முன்னேறிய மற்றும் வந்து சிறந்த முறையில் பங்காற்றிய திருநங்கைகளுக்காக அவங்களை ஊக்குவிக்கும் விதமாக வந்து இந்த அவார்டை கொடுக்கப்படுறாங்க. யார் இந்த அவார்டை வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருமதி கிரேஸ் பானு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திருமதி கிரேஸ் பானு அவர்களுக்கு தான் வந்து திருநங்கை சிறந்த திருநங்கை விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறந்த திருநங்கைக்கு வந்து மர்லினா அவர்களுக்கு தான் வழங்கப்பட்டது. மர்லினா அவர்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறந்த திருநங்கை விருது வழங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருமதி ஐஸ்வர்யா திருமதி ஐஸ்வர்யா அவர்களுக்கு தான் வந்து சிறந்த திருநங்கை விருது வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருமதி சந்தியாதேவி சந்தியாதேவிக்கு தான் வந்து சிறந்த திருநங்கை விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த திருநங்கை விருதை வந்து இரண்டு பேர் வாங்கியிருப்பாங்க. ஒன்று வந்து பொன்னியும் பொன்னி மற்றும் ரேவதி, இரண்டு பேர் வாங்கியிருப்பாங்க. இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவை நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.